Can we have a few words from you? உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளோ நேரமா.
வருங்கால இந்தியாவுக்கு வணக்கம். நான் ஏன் இப்படி வரணும்னு ஆசைப்பட்டேன்னா, உங்களால் தான் இந்த ஸ்டேஜ் எனக்கு அமைச்சு கொடு, நீங்கள் தான் கொடுத்தீங்க இந்த ஸ்டேஜ். இல்லைன்னா நான் உங்களை ஒருத்தனா நான் இருந்திருப்பேன் இத்தனை வருஷமா. இத்தனை வருஷமா என்னை அழகுபடுத்தி என்னோட ஸ்டேஜில் நிப்பாட்டி இருக்கீங்கன்னா, நான் வெறும் அங்கிட்டு அப்படி வந்து ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு ஹலோ சொல்கிறத விட உங்கள் மத்தியில் வந்து உங்கள் எல்லாரையும் சந்தித்து வந்து நிற்கணும் அப்படின்றது ஆசை. ஏன்னா நானும் காலேஜில் கல்ச்சரல் செக்ரட்டரியாக இருந்ததுனால எனக்கு தெரியும் கஷ்டம், எப்படி கல்ச்சர்ஸ் நடத்தணும், சீஃப் கெஸ்ட் எல்லாம் எப்படி கூட்டிகிட்டு வந்து எப்படி உற்சாகப்படுத்தணும்னு. It's just that I want to be part of this V I T campus. I want to be part of you all. That's why I want to come in between in between them. Thank you all for actually giving us this space along with your celebrations. Thank you first. முதல்ல உங்க எல்லோருக்கும் நன்றி. In, in fact, I have to thank uh, the faculty and the students.